Suvai Manam Samayalல இன்றைக்கி Navarathri day two. இன்னியோட அலங்காரம் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணலக்ஷ்மி அலங்காரம் பண்ணியிருக்கோம். நானும் என் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து தான் இதை பண்ணது. அவளுங்க பேர் சசி அண்ட் ஷீலா. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து இந்த அம்பாளுக்கு டெய்லி அலங்காரம் மாற்றுவோம். இன்றைக்கி டே டூ பிளான் பிரகாரம் ரொம்ப ரொம்ப நல்லா போச்சு. இன்றைக்கி இன்றைக்கி விளக்கு பூஜைலாம் நடந்தது வீட்டில். ஸோ அதோட தான் சின்ன சின்ன வீடியோஸ் அண்ட் ஃபோட்டோஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பிரசாதம் பார்த்துக்கலாம். பிரசாதம் நிறைய பண்ணியிருந்தேன். பட் எதுவுமே நான் வீடியோ எடுக்க முடியலை. சுச்சுவேஷன் அது மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இந்த சுண்டல் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தேன். அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் எடுத்துக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு எல்லாம் சேர்த்துட்டு தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. எப்போதும் நீங்கள் சுண்டல் தாளிக்கிற மாதிரி தாளிச்சிட்டு சாம்பார் பொடியை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. பருப்பு பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வேக வச்சுருங்க மூக்கடலையை. நான் இன்றைக்கி வெள்ளை மூக்கடலை எடுத்திருக்கேன். இந்த பருப்பு பொடியும் சாம்பார் பொடியும் சேர்க்கும் போது சுண்டல் உங்களுக்கு ரொம்ப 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 நல்லாயிருக்கும். இந்த சின்ன டிப்ஸில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நவராத்திரியில் டெய்லி ஒரே மாதிரி சுண்டல் கொடுக்கறதுக்கு பதில் ஒரு ஒரு நாளைக்கு டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் நீங்கள் சுண்டல் கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எடுத்த இன்றைக்கி சுண்டல் குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒன் எல்பி கிட்டே எடுத்தேன். ஸோ ஒன் எல்பி பேக்கை நான் நல்லா ஊற வச்சுட்டேன். நைட்டே ஊற வச்சு இந்த மூக்கடலையில் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்து வேக வச்சேன். இன்றைக்கி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. விளக்கு பூஜைக்கு நான் பதினோரு லேடிஸ் கூப்பிடுவேன். அது இல்லாமல் அவங்கவங்க அம்மா இங்கே வந்திருந்தாங்கன்னா அவங்களும் இங்கே வருவாங்க. ஸோ பதினோரு பேர் எப்போவுமே நாங்கள் சேர்ந்து விளக்கு பூஜை பண்ணுவோம். அந்த பதினோரு பேரும் சேர்ந்து பண்ணும்போது பிரசாதத்தை நான் வந்து ஃபேமிலியாக கொடுப்பேன். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து சாம்பார், இட்லி, தோசை, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், சப்பாத்தி, குருமா, சுண்டல், வெண்பொங்கல் எல்லாமே பண்ணியிருந்தேன். பட் எதுவுமே என்னால் வீடியோ போட முடியல. Because கொஞ்சம் குயிக்காக பண்ண வேண்டியதாக இருந்தது. ரெண்டாவது நிறைய அதுக்கப்புறம் நம்ம வந்துடுவாங்க இல்லையா, அதுக்காக அரேஞ்ச் பண்ணுறதுலாம் இருந்துச்சு. ஸோ அதனால் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நான் பண்ண வேண்டியதாக இருந்தது. வீடியோனா கொஞ்சம் டைம் எடுக்கும் உங்களுக்கு, எல்லாமே பார்த்து கரெக்டாக போடணும் ப்ரிப்ரேஷன்லான்ட்டு. ஸோ அதனால் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. விளக்கு பூஜைக்கு எல்லாருமே தயாராகிட்டோம். அழகாக பூஜைலாம் முடிச்சுட்டு பூஜை நாங்கள் பண்ணும் போதெல்லாம் வீடியோ எடுக்கலை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப பக்தியாக பயங்கரமாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் எல்லாம் முடித்த பிறகு நாங்கள் எல்லாருமே ஃபோட்டோஸ் எடுத்தோம். இன்றைக்கி டே டூ சூப்பராக போச்சு. நாளைக்கு அலங்காரத்தோடு உங்களை கண்டிப்பாக நாளைக்கு பார்க்குறேன். இந்த அலங்காரம் எப்படி இருந்துச்சுன்னு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸ்வர்ணலக்ஷ்மி அலங்காரம் ஒன்று ஒன்றும் நாங்கள் பார்த்து பார்த்து கையிலே செஞ்சது. இது இந்தியாவாக இருந்தால் எல்லாமே உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும். இதை நாங்கள் இங்கே கையில் நாங்களாக எதை முடித்து எதை வச்சு பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ட்டு ஒரு சின்ன எது எடுத்தாலும் அது நாங்களே ஹோல்ஸ் போட்டு இந்த பெயிண்ட் அடித்து எல்லாமே பண்ணியிருந்தோம். ஹோப் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எதனா அலங்காரம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருந்தாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் ட்ரை பண்ணுறோம். Thank you so much.